வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் திடீரென மரணம். அதிர்ந்து போன தமிழக மக்கள். வாங்க, அந்த பிரபலம் யார், அவருக்கு என்னாச்சு, எதனால இறந்து போனாங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பிள் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க, என்ன தகவல்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகள் செந்தாமரையின் கணவர் தான் சபரீசன். இவர்களுக்கு நடைபெற்றது காதல் திருமணம் என்பது முன்னாள் சபாநாயகரும் தற்போதைய அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் தந்தையுமான பி டி ஆர் பழனிவேல் ராஜன் மூலம் சப் சுபாரிசமான குடும்பம் சம்பந்தப்பட்ட மு க குடும்பத்திற்கு வந்ததுதான் என்பதும் பொதுவாக அனைவருக்கும் அறிந்த தகவல். ஆனால் பெரிதும் அறியப்படாத தகவல், சபரீசன் மு க குடும்பத்துடன் அறிமுகமாவதற்கு ஒரு வகையில் முதல் காரணமே உதயநிதி தான் என்கிறாங்க. சென்னை லயோலா கல்லூரியில் படித்த போதே உதயநிதிக்கு சபரீசனுக்கும் அறிமுகமாகி இருந்துள்ளது. கல்லூரி முடித்த பிறகு உதயநிதி அமெரிக்கா சென்றுள்ளார். அதே போல மேல் படிப்பிற்காக அமெரிக்கா சென்றபோது சபரீசன் அமெரிக்காவில் உதயநிதியை சந்தித்து இருவருமே அதன் பிறகு நட்பானாங்களாம். அதோடு தனியாக அறையெடுத்து தங்கும் அளவிற்கு நண்பர்களானாராம். இந்த பின்னணியில் தான் சில திருப்பு முனைகளும் சில பிறகு சபரீசன் செந்தாமரை திருமண பேச்சு எழுந்தது. சபரீசன் குடும்பத்தினர் அன்றைய சபாநாயகர் பி டி ஆர் பழனிவேல் ராஜனை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அவர் கலைஞரிடம் விஷயத்தை சொல்லி நல்ல குடும்பம் என்று சான்றிதழ் கொடுத்துள்ளார். பழனி பழனி பழனிவேல் ராஜனோ சொன்ன பிறகு தயங்க வேண்டாம் என்று கலைஞர் சொன்ன பிறகு ஸ்டாலின் அந்த சம்பத்தை சம்பதத்தை சம்மதித்தாராம். இப்படி உதயநிதி மூலம் மு க குடும்பத்திற்கு அறிமுகமானவர் தான் Sabareesan. P T R Palanivel ராஜனிடம் கலைஞரின் பரிந்துரையில் தான் மு க ஸ்டாலின் அவர்கள் மருமகன் ஆனார் என்பது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு உண்மைதான் என்றே சொல்லலாம். இரண்டாயிரத்தி பதினோ பதினோராம் ஆண்டுக்கு பிறகு சபரீசன் பெயர் பொதுவெளியிலும் ஊடகங்களில் மெல்ல மெல்ல அடிபடத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் முடியட்டும் விடியட்டும் தேர்தல் பரப்பியின் போது திமுக காரர்களின் சிபாரிசுதான் இனி எல்லாம் என்ற எண்ணம் பரவியது. அதையடுத்து மு க ஸ்டாலின் மருமகன் கட்சிக்காரர்களுக்கு மாப்பிள்ளை சார் ஆனார். ஆனால் உண்மையிலே சபரீசன் களப்பணியில் அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிவிட்டது யாருக்கும் தெரியாத உண்மைதான். இரண்டாயிரத்தி ஏழு பதினொன்று காலகட்டத்தில் திமுக ஆட்சியில் இருந்தபோது மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சர் என்று அறிவிக்கப்பட்டார். அப்போதைய சபரீசன் மு க ஸ்டாலின் நிழலாக பின்பு தொடங்கி வந்தார். அதே சமயத்தில் அத்தை துர்காவின் ஆழமான நம்பிக்கைக்குரியவராக சபரீசன் மாறினார். அதனால் மு க குடும்பத்திற்கு சபரீசன் தடம் ஆழமாக பதிய தொடங்கியது. அந்த ஆரம்ப காலங்களில் சில சர்ச்சைகள் வெடித்தாலும் சத்தமில்லாமல் அவை முடித்து வைக்கப்பட்டது என்று வரலாறு உண்டு.
மு க ஸ்டாலின் அவர்கள் கூட டெல்லியில் சோனியா காந்தியை சந்தித்தால் சபரீசனும் அங்கே இருப்பார். மு க ஸ்டாலின் ராகுல் காந்தியோடு விருந்து சாப்பிட்டால் அந்த மேசையில் சபரீசனும் கட்டாயம் இடம் இருக்கும். மு க ஸ்டாலின் சார்பில் பிஜேபியோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமா? சபரீசன் தான் அதை நடத்துவார். அதிகாரிகளுடன் ஆலோசனையா? சபரீசன் ஸ்டாலின் துணைக்கு வைத்துக் கொள்வார். அமைச்சர்கள் நியமனமா? சபரீசன் கேட்டுக்கொள்வார். மு க குடும்பத்திற்கு எத்தனையோ பிள்ளைகளும் மாப்பிள்ளைகளும் மருமகன்களும் பேரப்பிள்ளைகளும் இருந்தாலும் சபரீசன் சில அசாத்திய குணாதிசயங்கள் தான் அவரை இந்த அளவுக்கு ஸ்டாலின் நம்ப வைத்தது என்றே சொல்லலாம். இந்த நிலையில சபரீசன் அவருடைய பெரியப்பா திடீரென மரணம் அடைந்து போயிருக்காரு. இவருக்கு நிறைய பேர் நேர்ல போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த நிலையில நேர்ல போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அந்த புகைப்படம் இணையதளத்துல அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. தன்னுடைய மருமகனுடைய பெரியப்பா இறந்ததுக்கு எல்லா வேலைகளையும் விட்டு நிறைய பேர் இவருக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த நிலையில உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இவருக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.